ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவா மீன் வறுவல் தாங்க. கனவா மீன் வந்து காலையிலேயே வாங்கிட்டேன். வாங்கி க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். கனவா மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதனால் இந்த சம்மர் சீசனில் கனவா மீன் வந்தால் வாங்கி சாப்பிடுங்க. இந்த வந்து இது வந்து உருண்டை கனவா மீன் சொல்லுவாங்க. அந்த மீன் வாங்கி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கனவா மீன் வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கருவேப்பிலை, கடுகு, ஜீரகம், ஆயில். இப்போ வந்து இந்த வறுவல் வந்து எப்படின்னா விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். விறகடுப்பில் வந்து பாப்பாவுக்கு வெந்நீர் போட்டதுனால அடுப்பு நல்லாவே நல்லாவே எரிஞ்சிட்ருக்கு. அதனால் நம்ம வந்து விறகடுப்புலேயே இன்றைக்கி வந்து கனவா மீன் வறுவல் செஞ்சுக்கலாம். அடுப்பில் வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா ஹீட் ஏறினதும் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். வீட்டில் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நான் செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நல்லா இருந்துச்சு. எண்ணெய் காஞ்சதும் தாளிக்க வந்து கடுகும் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கிரேவி செய்ய டைமில் வந்து ஜீரகம் கொஞ்சம் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடுகும் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. நல்லாவே பொரியுது. ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சரியான அடுப்பு செமையாக எரிஞ்சிட்ருக்கு. அடுப்பு நல்லா எரிஞ்சாலே சமைக்க ஒரு டல்னஸ்ஸே தெரியாது. அவ்வளோ நல்லாவே அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து தட்டி வச்சுருக்க பூண்டையும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினாலே நம்ம செய்கிற எல்லா ஃபுட்டுமே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு கிரேவி செஞ்சாலும் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அது வதங்கினாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா தக்காளி நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம வந்து கனவா மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்.
நல்லா வந்து வதங்கிடுச்சு.
ஆனால் வந்து அதில் தண்ணி எப்போதுமே கொஞ்சம் தண்ணி அதில் வரும்.
நல்லா வதங்கினதும்
அதனால் வந்து தண்ணி வராமல் நல்லா புழிஞ்சி
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கனவா, இதை வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும், தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு போட்டுக்கலாம்.
இந்த வதக்கி வச்சுருக்கோம்ல அதில் போட்டுக்கலாம். நல்லா புழிஞ்சிட்டு புழிஞ்சிட்டு வதக்கி போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டாலே வந்து அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும், வெந்த மாதிரி. எப்படி சொல்கிறது, ஒரு கறி தின்ன ஃபீல் வரும், ஃபீல் ஆகும். அந்த மாதிரி நல்லா வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது செய்யும் போது சரியான வாடை வந்துச்சு, ரொம்ப சரியான வாடை நல்லா இருந்துச்சு.
இங்கே பாருங்கள், கனவா போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன்.
அதில் சாப்பிட்ணுன்னு தோணும், சாப்பிட்ணுங்கிற மாதிரியே இருந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அதுலேயே தண்ணி வரும், நல்லா தண்ணி வரட்டும்.
இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
தண்ணி நல்லா ஊறி வந்துருச்சு.
வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து இந்த கட்டத்தில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம்.
இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். அதுலேயே தண்ணி கொஞ்சம் வரும்.
பாருங்கள், இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி
வதக்கி விட்டதும் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நல்லா வெந்ததும் கொதி வந்தோடனே கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுப்போம்.
மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்துக்கலாம்.
தேவையான உப்பு போட்டுப்போம்.
தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வைக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம்.
உப்பு போட்டு கிளறி விடலாம்.
மிளகாய் தூள்லாம் இப்போ சேர்க்கணும்னு அவசியம் இல்லை.
நல்லா கொஞ்சம் வேகட்டும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வைப்போம்.
பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த டைமில் நல்லா மூடி வச்சுருவோம்.
வெறும் தண்ணி மட்டும் தான் ஊற்றிருக்கேன்.
மூடி வச்சுட்டு அப்பப்போ திறந்து கிளறி விடணும்.
ஊற்றி நல்லா வேக வச்சாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம்.
இந்த மிளகாய் தூளே போடலை, ஆனால் நல்லா கலராக இருக்குது.
மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிளறி விடலாம்.
கறி நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் வந்து மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வேக வைக்கணும்.
கிளறி விட்டு மூடி வச்சிடணும். அப்போ தான் வந்து மிளகாய் தூள் ஸ்மெல் வாடை இல்லாமல் இருக்கும்.
ஏன்னா வந்து அதோடய வாடை போகாது.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்கவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் போல் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நல்லாவே இருந்துச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா மூடி வச்சிடணும்.
நல்லா வேக வச்சாச்சு.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நல்லா வந்து வெந்துக்கிட்டு
அதை அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி விட்டுக்க வேண்டியதுதான்.
கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம்.
நமக்கு தேவையான நமக்கு கிரேவி கிரேவி பதம் வேணும், இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் போதும் அப்படின்னா கூட பரவாயில்ல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து மிளகாய் தூள் போட்டு எப்படி வந்து கொதிச்சிட்ருக்குன்னு அதை வந்து அப்பப்போ திறந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
அதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இது பண்ணிவிட்டு இப்போ அதை திறந்து வச்சு திரும்பி ஒரு நாலு கிளற கிளறி இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை இல்லை கொத்தமல்லி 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 மட்டும் தூவி நல்லா கிளறி விட்டு சாப்பிட்டு பாருங்கள்.
நல்லா கிளறி விட்டுட்டு
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குன்னு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து கனவா மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கறி மாதிரி இருக்குது.
இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லி தூவி
கறியவே தோற்றுரும் போல், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்து வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
இறக்கலாம்.
செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.